அத்தியாயம் - 14. வாழி நீ மயிலே. ஆயனரும் சிவகாமியும் அந்த சபா மண்டபத்துக்கு உள்ள வராங்க. அத்தனை பேரோட கண்களும் சிவகாமியத்தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. அந்த சபையில இருந்த கொஞ்ச பேரு ஏற்கனவே 1.5 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி சிவகாமி அந்த சபையில நடனம் ஆடும் போது இருந்தவங்க. அவ அப்படி நடனம் ஆடும்போது பாதியில அந்த நடனம் தடைப்பட்டிருக்கும். என்ன காரணம்னு ஞாபகம் இருக்கா? இதே வாதாபி புலிகேசி படையெடுத்து வாராரு அப்படிங்கிற ஓலை கிடைச்சதுனாலதான் சிவகாமியினுடைய நடனம் தடைப்பட்டிருக்கும். ஆனா இப்ப பாருங்க, அதே வாதாபி சக்கரவர்த்தி சிவகாமியினுடைய நடனத்தை பாக்குறதுக்கு அதே சபையில உட்கார்ந்து இருக்கிறாரு. இந்த அதிசயத்தினால சபையோர்கள் எல்லாருமே புலிகேசியவும் சிவகாமியவும் மாறி மாறி பாத்துக்கிறாங்க. ஆயனரும் சிவகாமியும் சபா மண்டபத்துக்குள்ள வர்றதை பார்க்கும்போது எல்லாரும் எப்படி பிரமிச்சு போய் பார்த்தாங்களோ அதே மாதிரிதான் வாதாபி சக்கரவர்த்தியும் கொஞ்ச நேரம் பிரமிப்புல ஆழ்ந்து போயிட்டாரு. அஜந்தா குகைகள்ல இருக்கக்கூடிய ஓவியத்துல ஒண்ணு எந்திரிச்சு நடந்து வந்த மாதிரி இருந்துச்சாம். எவ்வளவோ அழகான பெண்களை புலிகேசி பார்த்திருந்தப்ப கூட இந்த மாதிரி நடையழகு வாய்ந்த பெண்ணை அவர் பார்த்ததே கிடையாதாம். சிவகாமி நடந்து வந்தப்ப அவளோட பாதங்கள் பூமியில பட்டுச்சா படலையான்னு தெரியாத அளவுக்கு அவ நடந்து வந்தாளாம். சிவகாமி நடக்கும்போது அவ அடியெடுத்து வைக்கிறாளா அல்லது பூமிதான் அவளோட பாதங்களுக்கு கீழே நழுவி சென்று கொண்டிருக்கிறதா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியலையாம் புலிகேசிக்கு. அந்த மகா சபைக்கு உள்ள வரக்கூடிய சிவகாமி நாணத்தினால் தலை குனிஞ்சு வந்துகிட்டு இருக்கா. உள்ள வரும்போது அவளோட மனசெல்லாம் ஒரே படபடப்பு. மாமல்லர் எங்க உட்கார்ந்திருப்பாருன்னு தெரியலையே, என்னைய கவனிச்சுக்கிட்டு இருப்பாரா? நான் மாமல்லரை நிமிர்ந்து பார்க்கலான்னா இவ்வளவு பெரிய சபையில அவரை மட்டும் நான் எப்படி தனியா தேடுவேன் அப்படி நினைக்கும் போதே அவளுடைய மனசெல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. ரெண்டு சக்கரவர்த்திகளும் வீற்றிருந்த இடத்துக்கு பக்கத்துல வந்த உடனே ஆயனரும் சிவகாமியும் அவங்க ரெண்டு பேரையும் வணங்கி நிக்கிறாங்க. மகேந்திர பல்லவர் சொல்றாரு, ஆயனரே, நமது சிவகாமியின் புகழ் நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் பரவி இருக்கு. வாதாபி சக்கரவர்த்தி காது வரையில எட்டி இருக்குன்னா பாருங்களேன். இன்னைக்கு நம்மோட நண்பரா வீற்றிருக்கக்கூடிய சத்ராச்சரிய புலிகேசி மன்னர் சிவகாமியோட நடனத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக தான் நான் உங்களை இவ்வளவு தூரம் அவசரமா கூட்டிட்டு வர செஞ்சேன். சிவகாமியால இப்போ நடனம் ஆட முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. உங்களுடைய விருப்பம் என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாரு. உடனே ஆயனர் சொல்றாரு, மகாபிரபு, உங்களுடைய கட்டளை எதுவோ அதுதான் என்னோட விருப்பம். சிவகாமிக்கு அவளுடைய கலைத்திறமையை காட்டுறதுக்கு இதை காட்டிலும் சிறந்த சபையும் சந்தர்ப்பமும் எங்க கிடைக்க போகுது அப்படிங்கிறாரு ஆயனர். மகேந்திர சக்கரவர்த்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது சிவகாமி கொஞ்சமா தலையை தூக்கி வாதாபி சக்கரவர்த்தியை பாக்குறா. அதுக்கு பின்னாடியோ இல்ல பக்கத்திலேயோ மாமல்லர் உட்கார்ந்திருக்கிறாரான்னு மறுபடியும் தேடுறா. ஆனா அவளுடைய பார்வைக்கு எட்டிய வரை அவளால மாமல்லரை கண்டுபிடிக்க முடியல. ஏன் மாமல்லர் இல்ல, ஒருவேளை மாமல்லருக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறா. அதுக்கப்புறம் நினைக்கிறா, சாச்சா, அப்படி ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிய மகேந்திர பல்லவர் எப்படி நடத்துவாரு, அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே மகேந்திர சக்கரவர்த்தி நடனமாட சொல்றாரு. அவ அந்த நடன வட்டத்துக்கு உள்ள வரதுக்காக திரும்புறா. மிக்க சந்தோஷம் ஆயனரே, வாத்திய கோஷ்டி எல்லாருமே ரெடியா இருக்கிறாங்க, நீங்க நடனத்தை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறாரு மகேந்திர பல்லவர். சிவகாமி தான் நின்ன இடத்துல இருந்து நடன வட்டத்துக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கிறா. ஒரு முறை சபையோர்களை பார்த்து வணக்கம் சொல்ற மாதிரியே மாமல்லரை தேடுறா. அப்படியும் மாமல்லர் அவளுடைய கண்களுக்கு தென்படவில்லை. அப்படி மாமல்லரை தேடும் போது அவளோட பார்வை தற்செயலா புலிகேசியினுடைய முகத்துல விழுது. வெறிச்சு நோக்குறாரு புலிகேசி. அந்த கண்களினுடைய பார்வையை சந்திச்ச உடனே சிவகாமிக்கு எப்படி இருந்துச்சுன்னா அவளுடைய உடம்பெல்லாம் குளிர்ந்து நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. சிவகாமி நடன வட்டத்துக்குள்ள வந்துட்டு நிமிர்ந்து பாக்குறா. அங்க அந்த மண்டபத்தின் மேல் மச்சு மாடங்கள்ல சக்கரவர்த்தினியும் மற்ற அந்த புறத்து மாதர்களும் உட்கார்ந்து இருக்கிறது தெரியுது. உடனே அவளுக்கு மாமல்லர் சொன்னது ஞாபகம் வருது. நான் அம்மாக்களோட உட்கார்ந்து உன்னோட நடனத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாருல்ல, அப்போ இன்னைக்கும் அவர் அந்த மாதிரி கண்டிப்பா நம்மளோட நடனத்தை பார்ப்பாருங்கிற நம்பிக்கையில சிவகாமி நடனத்தை ஆரம்பிக்கிறா. நடனம் ஆரம்பிக்கக்கூடிய சமயத்துல சிவகாமி தெளிந்த தன் உணர்ச்சியோட இருக்கிறா. தன்னோட வாழ்க்கையில இந்த நாள் மிக முக்கியமான நாள்னு, தான் ஆடப்போகும் நடனம் தன்னோட வாழ்க்கையில முக்கியமான திருப்பத்தை அது ஏற்படுத்தும்னு அவ நம்புறா. அதுவும் தவிர சிவகாமிக்கு தன்னுடைய கலை திறமையை முழுவதும் அந்த சபையில காட்டணுங்கிற எண்ணம் ஏற்படுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. மகேந்திர பல்லவர் மற்ற விஷயங்கள்ல எவ்வளவு கடினமானவரா இருந்தா கூட கலைகளுக்கு மனம் உருகக்கூடியவர். தன்னோட கலைத்திறமையினால அவரோட நன்மதிப்பை பெறணும்னு, தான் மாமல்லரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் எந்த தடையும் சொல்லாதபடி செய்யணும்னு நினைச்சுக்கிறார். சிவகாமியினுடைய நடனம் ஆரம்பிச்சதோ இல்லையோ, இத்தனை காலமும் அவளோட மனசுல அமைதியா இருந்த அந்த கலை உணர்ச்சி சிவகாமி தான்கிற உணர்ச்சியை மறந்து கலை வடிவமாகவே மாற ஆரம்பிச்சிட்டா. சிவகாமி நடனம் ஆடல, நடன கலையானது அவளை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. நடனம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த சபையில் இருந்தவங்க எல்லாருமே அது ஒரு ராஜசபைங்கிறதையோ அதுல ஒரு பெண் நடனமாடுகிறாள்ங்கிறதையோ எல்லாரும் அந்த ராஜசபையில இருந்து பாக்குறோங்கிறதையோ மறந்தே போனாங்க. அந்த மாதிரி ஒரு நடனமாடி இந்த ஜட உலகத்தை விட்டு அத்தனை பேரையும் ஒரு புதிய ஆனந்த உலகத்துக்கே கூட்டிட்டு போயிட்டா சிவகாமி. ஆயனர் நிறுத்தம் பாடி முடிக்கும் போதுதான் அத்தனை பேருமே கனவு லோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு வராங்க. அந்த நேரத்துல சபையினுடைய எல்லா பக்கங்களில் இருந்தும் பிரமாதமான கரகோஷம் எழுகிறது. இந்த மாதிரி கரகோஷம் செஞ்சதுல ரொம்ப முக்கியமானவங்க யாருன்னா இரண்டு சக்கரவர்த்திகளும் தான். அளப்பரிய சந்தோஷத்தோடு கரகோஷம் செய்யக்கூடிய வாதாபி சக்கரவர்த்திய பொருள் பொதிந்த பார்வையோடு பாக்குறாரு மகேந்திர பல்லவர். ஏன்னா நடனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னுக்குட்டி மகேந்திர பல்லவர் ஆயனர் கிட்ட கேட்டிருப்பாருல்ல, சிவகாமியால இப்போ நடனம் ஆட முடியுமா, உங்களோட விருப்பம் என்ன அப்படின்னு கேட்பாருல்ல.
அதை கேட்ட உடனே வாதாபி சக்கரவர்த்தி பல்லவர்கிட்ட சொல்றாரு, இதென்ன இவங்களுக்கு இவ்வளவு மரியாதை கொடுக்குறீங்க, எங்க நாட்டுல எல்லாம் சாட்டையால அடிச்சே நடனம் ஆட சொல்லுவோம் அப்படிங்கிறாரு. உடனே மகேந்திர பல்லவர் சொல்றாரு, சத்யாச்சிரையா, எங்க நாட்டுல அப்படி இல்லை. இங்கே கலைகளுக்கும் கலைஞர்களுக்கும் நாங்க ரொம்ப மரியாதை கொடுக்கிறோம். ராஜ்யம் ஆளும் மன்னர்களையும் சக்கரவர்த்திகளையும் போலவே கலை உலகிலும் இங்கே அரசர்களும் சக்கரவர்த்திகளும் உண்டு. சிற்ப சக்கரவர்த்தி, கவி சக்கரவர்த்தி இந்த மாதிரி பட்டம் கூட அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆயனர் சிற்ப சக்கரவர்த்தி என்ற பட்டம் பெற்றவர். ராஜ்யம் ஆளும் சக்கரவர்த்திகளுக்கு செய்யும் மரியாதையை மக்கள் இவங்களுக்கும் செய்யறாங்க அப்படின்னு பல்லவர் சொல்றாரு. அழகாய்த்தான் இருக்கிறது உங்கள் நாட்டின் வழக்கம் அப்படிங்கிறாரு வாதாபி மன்னர். சிவகாமியின் நிறுத்தம் முடிஞ்ச உடனே வாதாபி சக்கரவர்த்தியும் மத்தவங்களை போல கரகோஷத்துல ஈடுபட்டதை பாக்குற மகேந்திர பல்லவர் வாதாபி சக்கரவர்த்திய அதனாலதான் பாக்குறாரு. அதுக்கப்புறம் தான் வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட கேக்குறாரு, இப்ப என்ன சொல்றீங்க, கலைஞர்களுக்கு மரியாதை செய்வது பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தை மாத்திக்கிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. நடனம் அற்புதமாகத்தான் இருந்தது, இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. ஆனாலும் அப்படின்னு சொல்ற புலிகேசி ஏதோ சிந்தனையில ஆழ்ந்து போகிறார். என்ன யோசிப்பார்னே தெரியலையே.